அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. பெருமான் திருவடி கமலம் வாழ்க வாழ்க வாழ்க. குருவே சரணம். எல்லாம் வல்ல நாதனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இந்த பதிவினை துவங்குகிறேன். பரம்பொருளை தேடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வருணமகா சிவயோகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் Sivapuranam த்தில் மீதமுள்ள 35 வரிகளை காண்போம். நாயர் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே, ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கியென் ஆர் உயிராய் நின்றானே.
பாடலின் பொருள்: தயாவானவன் என்பதன் பொருள் கருணாகரன். தத்துவன் என்பதன் பொருள் மெய்ப்பொருள். நாயினும் கடையேன் ஈயினும் இழியேன் என்று ராமலிங்க சுவாமி அகவலில் கூறுவது போல, நாயினும் கீழேனாகிய என்னிடத்தில் மெய்ப்பொருளாகிய நீ தாயினும் மேலான தயாளுவாக கருணை காட்டியிருக்கின்றாய். நம் இலக்கு என்னவென்று தெரிந்து அதை அடைவதுதான் மனித பிறப்பின் உச்சம். ஈசன் அவனை சேர்வதுதான் நம் பிறப்பின் ரகசியம். அவன் கொடையாளன். அவனை அடைவதால் எல்லா நலனும் உண்டாகிறது. புலன் இச்சையில் பஞ்சேந்திரியங்கள் மூலமாக அழிவே ஏற்படும். பரபிரம்மத்தை அடைவது ஒன்றே, அந்த மெய்ப்பொருளான தத்துவனை அடைவது ஒன்றே நம் லட்சியமாக இருக்க வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. குற்றம் குறையேதும் இல்லாத சோதி ஒளியாய் காவி கமலத்தில் மலர்ந்து நிற்கும் சுடரே, இதை எப்படி உணர முடியும்? தினமும் இடைவிடாது தியானித்து அவன் திருவடியில் மனதை ஊன்றி தியானித்தால் இந்த மலர்ச்சுடரை காணலாம். தேசனே தேனார் அமுதே சிவபுரனே.
தேசன் என்றால் இங்கே தேஜஸ் என்று பொருள்படும். சிவபுரம் பிரம்மபுரம் என்று பொருள்படும். தேஜோமயமானவனே, தேனினும் இனிய அமுதனே, சிவபுரனே. சிவபுரனே என்பதை எப்படி பொருள் கொள்ளலாம் என்றால், சிற்றம்பலம் என்னும் ஊரில் பொன்னம்பலம் என்னும் தலைவனை காண்பது என்று பொருள் கொள்ளலாம். தேஜோமயத்தை அடைவது எப்படி? அதற்கு யோகத்தின் வழியே விந்தை கட்டி விந்து ஓஜஸ் என்ற நிலையை அடைந்தால், அதாவது ஔவை விநாயகர் அகவலில் கூறுவது போல மூலாதாரத்தில் மூண்டு எழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தை அறிவித்தே என்பார். வாசி மூலக்கனல் எழுந்தால் ஓஜஸ் என்ற நிலையில் வாசி உடல் முழுவதும் பரவி தேஜஸ் அடையும், ஒளி உடல் பெறும். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே. பாரிக்கும் என்றால் காப்பாற்றுதல் என்று பொருள்படும். ஆரியனே என்றால் நிறை மனிதன் மற்றும் ஆசிரியன் எனப்படும். பாசமாகிய கட்டை அறுத்து, அதாவது சிறியதில் பிணைப்பொண்டு கிடப்பது பாசம், அதனை அறுக்க நிறைநிலையில் இருக்கும் ஆசிரியன் தன் சொரூபத்தின் மூலம் காட்டிக் கொடுக்கின்றான். ஆம், குரு உபதேசம் கொடுத்து சீடனை மென்மையடையச் செய்தவன். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. நேசமுடன் அடியேனுக்கு அருள் புரிந்து என் உள்ளே இருந்த வஞ்சகம் அனைத்தையும் தீர்த்தவன் நீ. என் நெஞ்சகத்தை விட்டு விலகாத பெரும் கருணை என்ற அன்பை காட்டிய பேராறு நீ. ஆரா அமுதினை அளித்தவன் நீ. அண்டம் முழுவதிலும் நிறைந்திருக்கின்ற, ஆம், நீக்கமர நிறைந்திருப்பவன், எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவன். உன்னையே நினைத்து உருகி நிற்பவர்களின் உள்ளத்தில் ஒளிர்கின்ற ஒளி நீ. என் கல் நெஞ்சினை நீராய் உருக்கி அன்பு ஊற்றாய் உருக்கி என் ஆருயிராய் பேருயிராய் நின்றவன் நீ. நீயே அனைத்துமான பரம்பொருள்.
அடுத்த 10 வரிகள். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே.
பாடலின் பொருள்: பரம்பொருளான உனக்கு இன்பமும் துன்பமும் இல்லை, ஆனால் அனைத்திலும் அனைத்துமாய் நிற்பவன் நீயே. அதாவது பரம்பொருளான நீயே அனைத்து ஜீவராசிகளிலும் உயிராய் இருப்பதால் அந்த இன்ப துன்பங்களும் உனக்கும் உண்டாயிற்று. மெய் அன்பர்களுக்கு அடியார்களுக்கு அன்புமயமானவனே, அவர்களுக்கு எல்லாமாய் இருந்தும் இல்லாதவன் போல சூனிய நிலையை வெட்ட வெளியை காணச் செய்தவனே, அனைத்து உலகிற்கும் சோதியானவனே, எல்லா உயிர்களிலும் தோன்றும் ஆத்ம ஜோதியே, அந்த சோதியில் துளங்கும் இருளே, எல்லா பெருமைக்கும் உடையவனாக இருந்தாலும் எல்லாமாய் நின்றாலும் எதுவும் எனதல்ல என்ற பெருமையனே, ஆதி அந்தம் மற்றும் நடுவாகி இம்மூன்றும் தானாகி தான் அல்லாதவனும் ஆகினான். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின். மனம் போன போக்கில் சென்று கொண்டிருந்த என்னை வலிய வந்து இழுத்து ஆட்கொண்ட இறைவனே, நீயே என் தந்தையும் ஆவாய். அடுத்து பிரம்ம ஞானத்தை கூறுகிறார் பாருங்கள். தியானத்தின் மூலமாகவும் தவத்தின் மூலமாகவும் மனிதனது அறிவு கூர்மையான நுண்ணறிவாக தெளிவடைகிறது. அப்படி கூர்மையான மெய் ஞானத்தால் அவர்களின் உள்ளத்துள் தெளிந்த நுண்ணறிவே, அதாவது ஊனக்கண் என்று சொல்லக்கூடிய நம் கண்கள் மறைப்புகளுக்கு உள்ளானது. அதனால் காண முடியாத அந்த உன்னதத்தை தியானத்தின் மூலம் நம் கண்களை பக்குவப்படுத்தி அவன் பால் திருப்பினால் நுண்ணியதிலும் நுண்ணியதாய் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருளை உணரலாம் என்பதாகும். பூரண பொருளாக பரிபூரண பொருளாக இறைவா, நீ எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பதால் உனக்கு போதல் வருதல் பிற பொருளை சேர்தல் என்பது உனக்கில்லை. உன்னில் கலப்பதற்கு வேறொன்றும் இல்லாததால் நீ எப்பொழுதும் புனிதமாகவே இருக்கிறாய். புண்ணியன் என்ற சுத்த சிவமும் நீயே ஆவாய். நீயே எல்லாமாயும் அனைத்துமாயும் எல்லாவற்றிற்கும் சாட்சியாய் இருந்து அண்டத்திலும் பிண்டத்திலும் நிறைந்திருந்து என்னை காக்கும் காவலன் நீயே. ஞானக்கண் என்ற மெய்ப்பொருளினால் தியானத்தின் மற்றும் தவத்தின் முதிர்வாலே என் மீது நீ கொண்ட கருணையினாலே எனக்கு காட்சி தந்தாய். அதுவே காண்பரிய பேரொளியானது.
அடுத்த 9 வரிகள். ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே.
பாடலின் பொருள்: ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற உன் கருணையினாலே அடியேனுக்கு நீங்கள் காட்டிய உங்கள் உண்மை சொரூபத்தை, அந்த காண கிடைக்காத அற்புதமான விஸ்வரூப ஒளியை கண்டபின் இன்ப வெள்ளத்தில் மூழ்கி திளைத்திருக்கின்றேன். என் உள்ளிலே தோன்றிய சுடரொளியாய் கூர்ந்த நுண் உணர்வாய் துலங்கியவனே, அந்த அண்டத்திலே புவனத்திலே ஆயிரம் ஆயிரம் மாற்றம், என் உள்ளிலும் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் பிறப்பித்தாலும் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் என்று எம்பெருமான் மாணிக்க வாசகர் சாமி பாடுகிறார். ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப. ஊற்றான என்றால் சுனையாகி சுரக்கின்ற நீர், உன் ஆர் அமுது என்றால் உண்ணுதற்கான அரிய அமிர்தம், உடையானே என்றால் இந்த அண்டமாகிய பிரபஞ்சம் அனைத்திற்கும் சொந்தக்காரர் என்று கூறலாம். அப்படி சுனையில் சுரக்கின்ற நீர் போல் என் உள்ளிலே சுரக்கின்ற அமுதம் நீ, அதுவும் உண்ணத் தெவிட்டாத அமுதம் நீ. இந்த பிரபஞ்சம் முழுவதற்கும் சொந்தக்காரர் நீரே இறைவா. வேற்று விகாரம் என்பது 96 தத்துவங்களில் புதைந்து இருக்கக்கூடிய காமம், குரோதம் மற்றும் தாதுக்கள் என்ற ஏழாகவும் என் உடலினுள் தங்கியிருக்கின்றது. என் ஐயா, இனியும் என்னால் பொறுக்க முடியாது அரணே, என் அரசே, உன்னை போற்றி புகழ்ந்திருந்த மெய்யடியார் எப்படி மெய்யை உணர்ந்து மெய்ப்பொருளில் தியானித்து உன்னில் கலந்தார்களோ அவ்வண்ணமே என்னை உன்னில் மெய்யில் கலக்கச் செய்க. ஜீவபோதம் அகன்று ஆன்மபோதம் நீக்கி சிவபோதத்தில் உன்னில் கலக்கச் செய்வாய் ஐயனே. மீண்டும் மீண்டும் வினைப்பயனால் பிறக்காமல் சாராமல் தவிர்த்திட வேண்டும் ஐயனே என்று நம் மாணிக்க மணிவாசகர் பாடுகின்றார்.
அடுத்த 8 வரிகள். கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்றப் பணிந்து.
பாடலின் பொருள்: கள்ளப்புலன் என்று சொல்லக்கூடிய அறிவு புலன், அதற்கு அறிவு புலன் என்று சொல்வதாலே நம் உள்ளிலே விளங்கும் அறிவான ஒளியை மறைக்க வேலை செய்கின்றது. அப்படிப்பட்ட புலன்களை தன் கட்டுக்குள் நிறுத்தி ஆட்படுத்தி அதன் மறைப்புகளை அழிக்க வல்லவன் நீயே என்று பாடுகின்றார். சிறிது நேரம் ஒளியை மறைத்து இருளை அண்டத்திற்கு காட்டுவது போல நம் உள்ளிலும் ஒளியாக விளங்கும் நாதன் நள்ளிருள் என்ற நம் உடல் இருளில் எந்நேரமும் நடனத்தை பயின்று ஒளியாய் ஒளி நடனத்தை பயில பயில பயின்று ஆடுகின்ற நாதனே என்று எம்பெருமான் பாடுகின்றார். தில்லையுள் கூத்தனே என்று சொல்லக்கூடிய சிவசிதம்பர ஸ்தலம் அது ஆகாயஸ்தலம். இது புறத்தில் விளங்கக்கூடிய ஸ்தலம். நம் உள்ளிலும் விளங்கும் ஆகாய ஸ்தலமான ஆக்னியில் ஒளியாய் திருநடனமாடும் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே என்று புறத்திலே மதுரை பதி ஆண்ட அரசே மனித உடலில் மதுரை பதியாக விளங்குவது அண்ட உச்சி என்ற பதி. தில்லையுள் கூத்தனாக தென்பாண்டி நாட்டானாக அமைந்த இறைவா, அல்லல் படும் இந்த மனித பிறப்பை அறுக்கும் இரு கயிறுகளை என் உள்ளிலே புதைத்து அதனை இயக்கும் மந்திரம் ஓ என்ற மந்திரம். அது அகாரம் என்ற ஆவும் உகாரம் என்ற ஊவும் என்று தயிர் கடைய மத்தினை போட்டு மத்து சுழல்வதற்கு இருபுறமும் கயிற்றினை இழுத்து இழுத்து ஆ ஊ ஆ ஊ கயிற்றினை கொண்டு கடைய கடைய இந்த அல்லல் பிறவியினை அறுப்பவனே என் இறைவா என்று நம் மாணிக்க மணிவாசகர் பாடுகிறார். சிவபெருமானுக்கு பிடித்த பெருமான் நம் மாணிக்க மணிவாசகப் பெருமான். உருகி உருகி பாடும் Thiruvasagam பக்தி யோகம் ஞானம் கலந்த கலவை. எல்லாவற்றிற்கும் மேல் அன்பே ஊற்றாய் சுனை ஊற்று போல் பொங்கித் ததும்பும் அமிர்தம்தான் மாணிக்க வாசகரும் அவர் தந்த திருவாசகமும். சொல்லுதற்கு அரியதொரு சொல் இருக்குமே ஆனால் அது சிவம் என்னும் சொல்லே ஆகும். அந்த சொல் திருவடி என்னும் மெய்யை உணர்ந்து அதனை பற்ற வேண்டிய சொல்லாகும். அதனால் இதுவரையில் யாம் பாடிய, அதாவது அடியேன் பாடிய இந்த பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுபவர் மெய் உணர்ந்து, மெய்ப்பொருள் உணர்ந்து, கருப்பொருள் உணர்ந்து, சிவபொருள் உணர்ந்து சொல்லுவார். சிவபுரத்தில் சிவனடிக்குச் செல்வர். அவரை பல்லோர்க்கும் போற்றி பணிவார் என்று நம்பெருமான் இந்த Sivapuranam என்னும் பெரும் உயர்ந்த வாசகத்தை முடிவு செய்கிறார்.
அடியேன் என்னால் முடிந்தவரை உண்மையை, அந்த மெய்ப்பொருளை அச்சு பிசகாமல் உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். எம்பெருமான் மணிவாசகர் திருவடிகளையும் இதுவரையில் பொறுமையாக கேட்ட உங்கள் திருவடிகளையும் தொட்டு பணிகிறேன், மகிழ்கிறேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நன்றி. தத்துவமசி.